உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையை உருவாக்கிய ஐயா திரு kovai செழியன் அவர்களுக்கு பல்வேறு கொங்கு அரசியல் அமைப்புகள் அணிதிரண்டு அவருடைய நினைவு நாளில் அஞ்சலி செலுத்தினார்கள். பெற்ற தியாகிகள் இந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டுக்காக தங்களுடைய வாழ்நாளை செலவழித்திருக்கிறார்கள். அரசியல் லாபங்களை கடந்து, பொருளாதார முன்னேற்றங்களை கடந்து பாமர கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த இளைஞர்களும் அரசாங்க பதவியை அலங்கரித்து பார்க்க வேண்டும் என்பதே அவர்களின் உயரிய எண்ணமாக இருந்தது. அத்தகைய தியாகிகளை எங்கள் உயிர் உள்ளவரை நாங்கள் நினைவு கூறிக்கொண்டே இருப்போம். அந்த வகையில் ஐயா திரு kovai செழியன் முதன்மையானவர். திரு ER ஈஸ்வரன் அவர்களின் தலைமையிலான கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஐயா திரு kovai செழியன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த சங்கமித்திருந்தார். அந்த இயக்கத்தின் இருவரு தூண்களாக கருதப்படும் திரு சூரியமூர்த்தி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாதேஸ்வரன் அவர்களும் இந்த விழாவில் ஒன்றாக சங்கமித்திருந்தது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. திரு kovai செழியன் அவர்களுக்கே கிடைக்காத அரசியல் அங்கீகாரம் திரு ER ஈஸ்வரன் அவர்களுக்கு இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் கொடுத்து அழகு பார்த்திருக்கிறது. அவரும் இந்த சமூகத்திற்காக தன்னால் முடிந்ததை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். குறிப்பாக சமீபத்தில் சட்டப்பேரவையில் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்றும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இணைக்க வேண்டும் என்ப ஒரு எண்ணத்தோடு மட்டுமில்லாமல் உள்ளிட ஒதுக்கீடு 10% வேணும் அப்படின்னு கேட்டிருந்தது சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு எங்கெல்லாம் ஒரு இழுக்கோ ஒரு பிரச்சனையோ நடந்தால் பல்வேறு இடங்களில் பல்வேறு நேரங்களில் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அந்த தலைமையையும் மீறியோ இல்ல அந்த தலைமையின் கட்டுப்பாட்டை கடந்தும் அவர்கள் சங்கமிப்பது மிகப்பெரிய ஒரு எழுச்சியான விஷயமாகவே இன்று வரை நாங்கள் கருதுகிறோம். அந்த இயக்கத்தில் பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நிச்சயமாக இந்த இனம் என்றென்றும் மதிக்கிறது. குறிப்பாக பொள்ளாச்சி நித்யானந்தம் அவர்கள், சேலம் திரு ரமேஷ் அவர்கள், ஆத்தூர் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய அவர், அது மட்டும் இல்லாமல் தருமபுரி பகுதிகளில் திரு அசோகன் அவர்கள், இன்னும் பலர், பவானி பகுதிகளில் திரு துரை ராஜா அவர்கள், சூரியமூர்த்தி அவர்கள். சூரியமூர்த்தி அவர்கள்லாம் வந்து இந்த இனத்துக்கான ஒரு முக்கியமான நபராகவே நாங்கள் கருதுகிறோம். அதை போலவே இன்றைய இளைஞர்களால் கொங்கு சமூகத்தின் மீது பற்றுள்ள இளைஞர்களாலும் நிச்சயமாக வருங்காலங்களில் ஒரு நல்ல பதவியை அடைய முடியும் என்பதற்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மாதேஷ் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு AKP Chinras அவர்கள், பிரீமியர் செல்வம் அவர்கள் மற்றும் பலர், அந்த கோயம்புத்தூர்ல கவுன்சிலராலாம் கூட இருக்காரு, போன்ற பலர் இருக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களை சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். மற்ற சமூகங்கள் லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்கிற ஒரு சிலர், மற்ற சமூகங்கள்னு சொல்ற விட ஒரு சில அமைப்புகள், இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய சில அமைப்புகள் லெட்டர் பேட் கட்சி மாதிரி இருப்பாங்க. அந்த தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய கூட்டங்களை விட இவர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களின் பின்னால் வரக்கூடிய இளைஞர்களுடைய கூட்டம். அத்தகைய சில தலைவர்களும் அங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அதை நம்ம மறுத்துறவே முடியாது, மறுத்துறவே முடியாது. பிடிக்குது பிடிக்கல அது நம்மளுடைய அடுத்த கட்ட முயற்சி. ஆனா அவங்களுடைய பங்களிப்பை, இந்த இனத்தின் மீதான பற்றை ஒருபோதும் மறுத்துவிடவே முடியாது. அத்தகைய இயக்கத்தை சார்ந்த உறவுகள் அஞ்சலி செலுத்தி இருப்பது இந்த இனம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த இனத்தின் மீது அவர்கள் காதல் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது.